Athira Junction இல் இன்றைக்கி புளிப்பு மிட்டாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதாவது நம்ம பஸ்ஸில் இல்லை கார்லெல்லாம் ட்ராவல் பண்ணும்போது வாமிட்டிங் சென்சேஷன் அவாய்ட் பண்ணுறதுக்காக வாங்குவோம் இல்லையா, அதை வீட்லேயே ஈஸியாக பழங்களை வச்சு செஞ்சிடலாம். அதுக்கு முதல்ல மூணு ஆரஞ்சு பழம் எடுத்திருக்கேன். அதை கைகளாலேயே நல்லா ஜூஸ் புழிஞ்சு எடுத்துக்கிறேங்க. இந்த மேலே படிஞ்சிருக்க பழ திப்பிகளெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே சாப்பிட்றலாம். இப்போ இந்த பழச்சாறை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. எனக்கு ஒரு முந்நூறு எம்எல் அளவுக்கு சாறு கிடச்சிருக்கு. இதை அடுப்பில் ஒரு அடிகணத்தை பேனில் நான் ஊற்றி காய்ச்ச போகிறேங்க. இது நல்லா ஓரளவு கொதிக்க ஆரம்பித்த உடனே அதில் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. இந்த சீனியோடு சேர்த்து நல்லா கரைச்சி விடுங்க. முதல்ல கரையும் போது கொஞ்சம் லிக்விடாக ஃபார்ம் ஆகிற மாதிரி இருக்கும். அப்புறம் போக போக இறுக ஆரம்பிச்சிரும். இதில் வந்து நம்ம கொஞ்சம் ஆரஞ்சு டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கறதுக்காக அந்த ஆரஞ்சு பழ தொலியை வந்து கொஞ்சம் போல் கிரேட்டரில் வந்து சின்ன சைஸில் சீச்சிக்கிறேன். சீச்சு கொஞ்சம் போல் எடுத்தால் போதுங்க, அதுவே நம்மளுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இதை வந்து அந்த கொதிக்கிற அந்த சிரப்பில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொதிக்க விடுங்க. இது கொதிக்கும் போது நல்லா உங்களுக்கு நுரை பொங்கி பொங்கி வரும். இந்த மாதிரி நுரை பொங்கும் போது உங்களுக்கு தேவைன்னா லெமன் எல்லோ கலர் விட்டுக்கலாம். நான் விட்டுருக்கேன் ரெண்டு மூணு சொட்டுக்கள். அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு நாம் வந்து பாகுபதம் பார்க்கணும். அதாவது ஒரு பவுலில் வந்து கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு நீங்கள் அதற்குள்ளே விட்டிங்கன்னா அது நல்லா கல் மாதிரி ஃபார்ம் ஆகி வரணும். அப்போ தான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்து கிடைக்கும். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு பவுலில் தண்ணி எடுத்து அதுக்குள்ளே விட்டு பார்க்க போகிறேன். இந்த மாதிரி விடும் போது நீங்கள் கைகளால் எடுத்தாலும் சரி, இல்லை ஒரு ஸ்பூனை வச்சு எடுத்தாலும் சரி, பாருங்கள் எப்படி எடுக்க வருதுன்னு. அந்த கீழே தொங்குற அந்த இது கூட ஆடாமல் அப்படியே நீங்கள் கவுத்துனா கூட ஸ்டிஃபாக நிற்கிது பாருங்கள். அதுக்கப்புறமும் கூட நான் வந்து ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் வச்சு நல்லா காய்ச்சுறேன். இந்த ஸ்டேஜில் ஒரு அரை எலுமிச்சம்பழ சாறை புழிஞ்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு புளிப்பு நல்லா கிடைக்கும், பாகும் இறுகாமல் இருக்கும். பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மோல்டு இருந்தால் அதில் ஊற்றிக்கோங்க. சுட சுட பிளாஸ்டிக் ட்ரேலலாம் ஊற்றாதீங்க. அப்படி இல்லைன்னா தட்டில் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவையான மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கூட ஊற்றி ஆறவும் எடுத்துடலாம். ஆக்சுவலாக பாகுபதம் ரொம்ப முக்கியங்க. பாகுபதம் வந்து கரெக்டாக ஸ்டிஃபாக உங்களுக்கு கல் மாதிரி தண்ணியில் போடும்போது கிடைக்கலைன்னா இது ஜவ்வு மிட்டாய் மாதிரியும் இல்லாமல் ஹார்டாகவும் இல்லாமல் ரெண்டுத்துக்கு இடையில வந்துடும். இப்போது இதிலேருந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழித்து நல்லா ஆறவும் டீமோல்டு பண்ணிடுங்க. அதாவது மோல்டை விட்டு வெளியே எடுத்துருங்க. பாருங்க உங்களுக்கு எவ்வளோ அழகாக ஷேப்பாக கிடச்சிருக்குன்னு. இதை தொட்டு பார்த்தா ஸ்டிக்கியாக தான் இருக்கும். அதனால் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் ஜீனியை மிக்சி ஜாரில் பொடி பண்ணிவிட்டு அது மேலே தூவி விட்டுருங்க. தூவி விட்டுனால கொஞ்சம் தாராளமாகவே நீங்கள் போடுங்க. பொடியை போட்டுட்டு நல்லா தூவிட்டு அதை நல்லா கைகளாலேயே பரட்டி விட்டிங்கன்னா அந்த மேலாவில் இருக்கிற அந்த பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் போயிடும்.
அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா உணர விட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே Athira Junction மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.
மீண்டும்.
ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.